அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னாம் சங்கீதம் பதினைஞ்சாம் வசனம். ஆபத்தில் நானோ அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆபத்தில் ஒருவரும் கூட இருக்க மாட்டார்கள். ஒரு விசை ஒரு மருத்துவமனைக்கு என்னை ஜெபமன அழைத்து கொண்டு போனார்கள். மருத்துவமனைக்குள்ளே போன பொழுது ஒரு இருட்டு அறையிலே கொண்டு போய் நிறுத்தி ஒரு ஜெபம் பண்ணுங்கள் என்றார்கள். எதை எதற்காக ஜெபிக்க வேண்டும்? அவர் செத்து போக ஜெபம் பண்ணு. ஒரு மனைவி சொன்னார்கள், ஏனம்மா எய்ட்ஸ் நோய் அவருக்கு, பிள்ளைகளுக்கு வந்து விடக்கூடாது, எனக்கு வந்து விடக்கூடாது, செத்து போகட்டும், ஜெபம் பண்ணுங்கள் என்றார். இந்த அம்மா சொன்ன வார்த்தையை அவர் கணவர் கேட்டார். கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்கிறார். ஆபத்தில் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் உன்னை கைவிட்டு விடுவார்கள், மறந்து போய் விடுவார்கள், நீ மரித்து போக வேண்டும் என்று ஜெபம் செய்வார்கள், உன்னை விட்டு விலகி போய் விடுவார்கள். ஆபத்தில் உதவி செய்கிறது உனக்காக இரத்தத்தை சிந்தினாரே, ஜீவனை கொடுத்தாரே, அவர் ஒருவர் தான். ஆகையால் தான் இங்கே வசனம் சொல்லுகிறது, ஆபத்தில் நானோ அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து கனம் பண்ணுவேன். கனவீனம் அடைந்து போய்விட்டீர்களோ ஆபத்தில் தப்புவிக்கிற ஒருவர் இருக்கிறார். கனவீனத்தை மாற்றி உங்களை கனப்படுத்துகிற ஒருவர் இருக்கின்றார். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். ஒரு நாள் யாக்கோபு ஆபத்து நிறைந்த வனாந்தரமான பாதையில் போய்க் கொண்டிருந்தான். எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். அந்த நேரத்தில் யாக்கோப்பை இந்த ஆபத்து நேரத்தில் கூட இருந்தார். இந்த யாக்கோபு சொல்லுகிறதை கவனிங்கள். ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு செய்து நான் நடந்து வந்த வழிகளில் என்னோடு நடந்து வந்த தெய்வத்திற்கு ஒரு பலிபீடம் கட்டுவோம் என்கிறார். என் ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்திற்கு மறு உத்தரவு கொடுத்தார். இந்த ஆபத்து நிறைந்த இடத்தில் என் கூட நடந்து வந்தார். அற்புதம். அம்மா, ஏதோ ஒரு வியாதியில் ஆபத்தில் இருக்கின்றீர்கள், அற்புதம் செய்வா. சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் சொல். என்ன ஆபத்து? வறுமையா, வியாதியின் கொடுமையா, மருத்துவர் கைவிட்டு விட்டார்களோ, கணவன் வீட்டிலே அவமரியாதையோ, ஆண்டவர் உங்களை கூப்பிடுகின்றார். அற்புதம் செய்வார், உதவி செய்வார். சங்கீதம் இருபதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம், ஆபத்து நாளில் கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. ஆபத்து நிறைந்த நேரத்தில் உன் ஜெபத்தை கேட்கிறதற்கு, உனக்கு உதவி செய்வதற்கு, தங்கச்சி அம்மா உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இடத்தில் வாருங்கள். அவர் இரு கரம் நீட்டி அன்போடு அழைக்கின்றார். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமான. ஆபத்து காலத்தில் அனுகூலமான ஒரு துணையாக வருகின்றார். கூப்பிடுங்க. என் வாழ்க்கையில் எத்தனையோ ஆபத்து நிறைந்த உலகத்தில் வாழ்ந்தேன். கொடிய பைத்தியம், மனநிலை பாதிக்கப்பட்டு பூட்டி அறைக்குள் இருந்தது. மருந்துகள் கைவிட்டன, பெற்றோர் கைவிட்டார்கள். சில நேரம் எனக்கு சுயறிவு வரும். சில நொடி நேரத்தில் நான் கதறினேன் கதறினேன், ஐயோ என்னை காப்பாற்றும் என்று. இந்த அறைக்குள் இறங்கி வந்தார். ராணி வாய்ந்த கரத்தை என் மேல் வைத்தார். என்னை சுகமாக்கினார். வறுமை, துணி இல்லை, சாப்பாடு இல்லை, எண்ணெய் இல்லை, எல்லாராலும் அவமதிக்கப்பட்ட ஒரு நிலைமை. கூப்பிட்டேன், ஆண்டவரே ஆசீர்வதித்தார் என்னை. உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆபத்து காலத்தில் உங்கள் துணையாயிருப்பார், உங்க கூடவே இருப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை கனம் பண்ணுவார். இயேசுவிடத்தில் வார். ஒரு சிறு ஜெபம் செய்வார். இந்த பிள்ளைகளை பாரும், உங்க முகத்தை பாரும், அவர் கண்களில் வடிகிற கண்ணீரை ஒரு அற்புதம் செய்யும், ஒரு அற்புதம் செய்யும் அப்பா, செய்யும், உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் என்று பிதாவே.